Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனினை அளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். இல்லறம் தொடர்பான கேள்விகளுக்கு உண்டான பதில்களுக்கு சிறந்த முறையில் தீர்வினை அளிக்கக்கூடிய ஒரு தளமாக நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் தளம் இருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களினுடைய மர்ம உறுப்பினை நீளம் செய்வதற்கு உண்டான ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பு. இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது இனிமேல் உங்களுடைய லைஃப்பில் எப்பயுமே எனக்கு சைஸ் சின்னதாக இருக்குது அப்படின்னுட்டு ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. எவ்வளவு சிறிய சைஸில் உங்களுக்கு இருந்தாலும் ஆண்கள் அதை அற்புதமான வகையிலே பெரிதுபடுத்தி கொள்ளலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க, அவ்வளோதான். ஆண்கள் நிறைய பேர் அவங்களோட சைஸ் பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 100க்கு 80% ஆண்கள் அவர்களினுடைய சைஸ் பற்றி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. மற்றவங்க மாதிரி நம்மளுக்கு நீளமாக இல்லையே, மற்றவங்க மாதிரி நமக்கு தடிமனா இல்லையே அப்படிங்கிற வருத்தத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சிறிய அளவில் இருக்கக்கூடிய உங்களுடைய சைஸை பெரிது பண்ணுறதுக்கு சில வழிமுறைகளும் சில வைத்திய முறைகளும் இருக்கு. அதில் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூக்கள், ஃப்ளவர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது, மலர்களை வைத்து செய்யக்கூடிய மெடிசன்ஸ், மருத்துவ முறைகள் இதெல்லாம். இதில் இந்த மல்லிகை பூ இருக்கு இல்லையா, இது ஆண்களுடைய சைஸை இயற்கையாகவே இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அந்த உறுப்பில் போகக்கூடிய நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி அளித்து இரத்த ஓட்டத்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி நல்ல ஒரு எழுச்சியும் புத்துணர்ச்சியும் கொடுத்து உங்களுக்கு ஒரு நீளமான சைஸை கொடுக்கும் இந்த மல்லிகைப்பூ. இந்த மல்லிகைப்பூ வைத்து எப்படி செய்யணும் அப்படின்னா, இது ஒரு எண்ணெய் காய்ச்சும் முறை. நான் அது எப்படின்னு சொல்லித்தரேன். சுத்தமான தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா பருப்பை காய வச்சு அரைச்சி எடுக்கிற மாதிரி வேண்டாம். தேங்காயை அரைச்சி அதுலேருந்து பால் எடுத்து, தேங்காய் பால் எடுத்து அதை வந்து அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றி மிதமான சூட்டில் நல்லா ஹீட் பண்ணிங்கன்னா எண்ணெய் பிரியும். இதுதான் விர்ஜின் கோகனட் ஆயில் அப்படின்னு சொல்கிறது. ரொம்ப ரொம்ப தரமான மருத்துவத்துக்கு பயன்படுத்தப்படுற தேங்காய் எண்ணெய். ஸோ இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம தனியாக பிரித்து எடுத்து இந்த எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி இதில் ஒரு 10-15 மல்லிகை பூக்களை போட்டு மிதமான அந்த எண்ணெய் சூட்டில் இந்த மல்லிகைப்பூ நல்லா பாயில் ஆகணும். இந்த மல்லிகை பூவில் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ், அந்த சத்துக்கள் எல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கணும். நல்லா இப்படி இறங்கின உடனே கொஞ்ச நேரம் ஆற வச்சு பிறகு அந்த எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. மல்லிகை பூ எண்ணெய் என்று இதற்கு பேர். இதை ஆண்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அவர்களினுடைய சைஸ் சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணால் இரவு தூங்கும் பொழுது அவங்களுடைய உறுப்பில் ஒரு 4-5 சொட்டு தடவிட்டு ஒரு 10 நிமிடம் மெல்லிய மசாஜ், ஒரு மெல்லிய சாஃப்டான மசாஜ் ஒரு 10 நிமிடம் செஞ்சுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படியே ரிலாக்ஸாக விட்டுடுங்க. அதுக்கப்புறமேட்டு வெந்நீரில் குளித்து விடுங்கள். வெது வெதுப்பான தண்ணீரில் குளித்து விடுங்க, க்ளீன் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு 1 வீக் ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. அடுத்த 1 வீக் பார்த்தீங்கன்னா 1 டே விட்டு ஒரு நாள் செய்யுங்க. அப்புறம் 2 நாள் விட்டு ஒரு நாள், இப்படி வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் செஞ்சிங்கனாவே துவண்டு போன தொய்வு நிலையில் இருக்கிற, சரியாக அந்த ரத்த ஓட்டம் போகலை, அதனால் எழுச்சி சரியாக இல்லை, அதனால் சிறிதாக இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டோடு இருக்கிற உங்களோட சைஸ் நல்ல முறையில் பெரிதாக தோற்றமளிக்கும். அதை பார்த்துட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அங்கோட என்னமோ நினச்சங்க நல்லா இருக்கு அப்படிம்பீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தட். ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருஞ்சீரக எண்ணெய் அப்படின்ட்டு இதனோட பேர். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
இந்த கருஞ்சீரகம் அப்படிங்கிறது உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய அனைத்து விதமான வியாதிகளுக்கும் தீர்வினை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ பொருள் இந்த கருஞ்சீரக எண்ணெய் அப்படிங்கிறது. இந்த எண்ணெயை நாம கூட தயார் பண்ணலாம். ஆலிவ் ஆயிலில் அந்த கருஞ்சீரகத்தை போட்டு மிதமாக காய்ச்சி அதிலேருந்து எசன்ஸ் எடுத்து அந்த கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்தலாம். பட் அதற்கான ப்ராசஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கும். கருஞ்சீரக எண்ணெயை தயார் பண்ணி அதை அப்ளை பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிக்கோங்க, சரிங்களா? வாங்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த எண்ணெயை ஒரு 4-5 சொட்டு மட்டும் ஆண்கள் அவர்களுடைய அந்த உறுப்பின் மீது தடவி கொண்டு ஒரு 10 நிமிஷம் மெல்லிய மசாஜ் செஞ்சுட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் விட்டுட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. எப்படி நீங்கள் மல்லிகைப்பூ எண்ணெய்க்கு ப்ராசஸ் சொன்னானே அதே மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி செய்யலாம். சரிங்க, நாங்கள் இந்த மாதிரி செஞ்சால் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னா டெஃபினெட்லி இன்க்ரீஸ் ஆகும். ஆக்சுவலாக என்னென்னா சில நேரங்களில் அந்த சைஸ் சின்னதாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோற்றம் அளிக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நரம்புகளுடைய துவட்டல், ரத்த ஓட்டத்தில் சரியான ஃபோர்ஸ் இல்லாமல் இருக்கிறது, இதை மாதிரி காரணங்கள் தான். ஆண்கள் வந்து சில நேரங்கள் அந்த ஹேண்ட் ஜாப் பண்ணுறாங்க, அதிகமாக பண்ணுறாங்கன்னா ஒரு மாதிரி அவங்களுடைய உறுப்பு தளர்ந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? So it's very very common, பயப்பட வேண்டாம். அதுக்கு இந்த மாதிரி எண்ணெய்களை மேற்பூச்சாக பயன்படுத்தினீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி உங்களுடைய உறுப்புக்கு கிடைக்கும், நல்ல எழுச்சியும் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு மெத்தடை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஆண்களுக்கு நல்ல முறையில் ரிசல்ட்டே கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது இந்த செம்பருத்தி பூ அப்படின்னுட்டு நம்ம வீட்டுக்கிட்ட இருந்தாலோ அல்லது தெரிஞ்ச இடத்துல இருந்தாலோ அதை ஒடிச்சிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அதாவது செம்பருத்தி பூ செம்பருத்தி செடி கோல் வச்சுக்கோங்க. அதில் வந்து செடி, நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு வீட்டில் முருங்கை மரம் இருக்கணும், கத்தாழை செடி இருக்கணும், பூன்னு பார்த்தா செம்பருத்தி பூ செடி இருக்கணும். இது மூணும் இருந்ததுன்னாவே அந்த வீட்டில் மேக்சிமம் எந்த விதமான பிரச்சனையும் நோயும் வராது. இன்னும் உங்களுக்கு அட்வான்ஸாக சொல்லணும்னா எலுமிச்சை செடி ஒன்று வச்சுக்கிறது இன்னும் சிறப்பு. ஒரு ஊருக்கே ஒரு எலுமிச்சஞ்செடி போதும்.
புரியுதுங்களா? அந்த அளவுக்கு நோய்களை மனிதர்களுக்கு வராமல் தடுத்து நிறுத்தி வருமுன் காப்பதில் இந்த செடிகள் எல்லாம் பயன்படும். இந்த செம்பருத்தி பூச்செடி அப்படிங்கும்போது நிறைய வகையான செம்பருத்திகள் இருக்கு. அடுக்கு செம்பருத்தி இருக்கு, 5 இதழ்களை கொண்ட சிவப்பு செம்பருத்தி இருக்கு, சில நேரங்கள்ல இந்த வெள்ளை கலர் செம்பருத்திலாம் இருக்கு. இதுல 5 இதழ்களை கொண்ட சிவப்பு நிற செம்பருத்தி இதுதான் மருத்துவ குணங்களுக்கு பயன்படும் செம்பருத்தி பூ. Purely medicine. இந்த செம்பருத்தி செடியில இருந்து கிடைக்கிற அந்த 5 இதழ்களை கொண்ட அந்த செம்பருத்தி பூவை வந்து நீங்க சாப்பிடும்போது, உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது டெய்லி ஒரு 3ல இருந்து 5 எண்ணிக்கையில அந்த செம்பருத்தி பூவின் இதழ்களை நீங்க அப்படியே ராவாவே சாப்பிட்டு வெந்நீர் காலையில குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்தம் சுத்தகரிப்பாகும், உங்களுடைய பிளட்டு சுத்தமாகுமா. சரிங்களா? அதே மாதிரி பிளட்ல கலந்து இருக்கக்கூடிய நச்சுக்கள் வெளியேறும். பிளட்ல ஏதாவது நச்சுக்கள் இருந்தாலும் வெளியேறும். இதில் தங்க பஸ்ப சத்துக்கள் இருக்கு. செம்பருத்தி பூவில் பார்த்தீங்கன்னா தங்க பஸ்ப சத்துக்கள் இருக்கு. இந்த தங்க பஸ்ப சத்துக்கள் ஆண்களுக்கு எப்போதும் இளமையை தக்க வைத்து கொடுப்பதற்கு உதவி செய்யும். வயசே ஆகாது. நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பணக்காரங்க, மன்னர்கள் இவங்கெல்லாம் இந்த தங்க பஸ்பத்தை சாப்பிடுவாங்க அப்படின்னுட்டு, அது மூலமா நிறைய நன்மைகள் அடைவாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அந்த தங்க பஸ்பத்துக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது உள்ளுக்கு நாம் ரெகுலராக எடுக்கும்போது முதல்ல வயோதிகத்தை தடுத்து நிறுத்துது, இளமையை நம்மளுக்கு கொடுக்குது, ஆண்களுடைய டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்டை இன்க்ரீஸ் பண்ணுது. இதன் மூலமாக எப்பயுமே அந்த ஆண்மை துடிப்போடு, வேகத்தோடு, வனப்போடு அந்த ஆண் இருப்பான். சரியா எனக்கு எழுச்சி அடையலை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் சொல்கிறது, என்னால் ஈடுபட முடியலங்கிற கம்ப்ளைண்ட் சொல்கிறது, உயிர் அணுக்களினோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறது, இந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த செம்பருத்தி பூ டெய்லி 3லேருந்து 5 பூ சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல முறையில் ரிசல்ட் கிடைக்கும். ஆண்களினுடைய அந்த ஆண்மை பல மடங்கு பெருகுவதில் இந்த செம்பருத்தி பூ செடி பயன்படும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? அதே நேரத்தில் ஆண்கள் வந்து எப்பயுமே சைஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு மருந்து மாத்திரைகளை போட்டு இன்க்ரீஸ் பண்ண பார்க்குறாங்க. ஆக்சுவலாக அந்த மருந்து மாத்திரைகள் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரத்த ஓட்டத்தை அதிகமாக செலுத்தும். ஏன்னா உறுப்போட தன்மையே என்ன, இல்லறத்துக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் ஈடுபடுறதுக்கு முன்னாடி சாதாரண நிலையில் சின்னதாக இருக்கும், சுருங்கிய நிலையில் சின்னதாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு எண்ணம் வரும்போது, உணர்வு வரும்போது, உணர்வு தட்டி எழுப்பப்படும் பொழுது ரத்த ஓட்டம் நல்லா ஃபோர்ஸாக போயிட்டு அந்த அளவுக்கு போகுது. போயிட்டு அந்த உறுப்பு வந்து நல்லா பலூன் மாதிரி பெரிதாகுது, நீளமாகுது, தடிமனாகுது இல்லைங்களா? ஸோ அதே தான் இங்கேயும் அப்ளை ஆகுது. இந்த மருந்து மாத்திரை எடுக்கும்போது ரத்த ஓட்டம் அதிகமாகுது. ஸோ நான் என்ன சொல்கிறேன், மருந்து மாத்திரைகளை எடுத்து அந்த ரத்த ஓட்டத்தையே அதிகப்படுத்தணும். இயற்கை உணவுகள் எடுக்கலாமே, முருங்கைக்கீரை, செம்பருத்தி பூக்கள் இல்லையா, முட்டை, டெய்லி 2 முட்டை, தினமும் 30 நிமிட நடைபயிற்சி, இதன் மூலமாகவும் உங்களுடைய பிளட்டு அந்த ஒரு ஃபோர்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாமே, உறுப்போட சைஸை பெரிதுபடுத்தலாமே, தடிமனாக்கலாமே. ஸோ நீங்கள் அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, இந்த மாதிரி கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரிங்க ஆண்களினுடைய உடல் பருமனையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. உடல் பருமனை கொஞ்சம் குறைச்சிங்கன்னாலும் சைஸ் இன்க்ரீஸ் ஆகும். சில பேர் உடம்பு வாக்குக்கு 70 கேஜி தான் இருக்கணும், அவங்க கிட்டத்தட்ட ஒரு 100 கேஜி இல்லை 90 கேஜி இருப்பாங்க. இப்போ 20-30 கேஜி அதிகமாக இருக்காங்கன்னா நிறைய சைஸ் உள்ளே போயிடும். உறுப்பு அதனோட சைஸ் வந்து உள்ளே இழுத்துக்கும். இப்போ ஒரு உங்களுக்கு இயற்கையாக ஒரு 6 இன்ச் இருக்குது அப்படின்னா, ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கும்போது 3 இன்ச்சு 4 இன்ச்சு இந்த சதையே உள்ளே இழுத்துக்கும். சதையை உள்ளே இழுக்கும்போது பார்க்க சின்னதாக தான் தோற்றம் அளிக்கும். அதனால் உடல் வெயிட் வந்து நிறைய அளவில் உங்களுக்கு முக்கியம். ஸோ உடல் வெயிட்டை கொஞ்சம் குறைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்ல பலன் உண்டு ஆண்களுக்கு. அதே நேரத்தில் நடைப்பயிற்சி எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது, நான் சொல்கிறேன் கேளுங்க. தினம் 45 நிமிடங்கள் ஆண்கள் நடந்தால் அவர்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் அளவு அதிகரிக்கும். இது வந்து பல பேருக்கு தெரியாது. இந்த ஒரு விஷயம் தெரியாமல் பல பேர் மருந்துகள் சாப்பிட்றேன், மாத்திரைகள் சாப்பிட்றேன்ட்டு அது பின்னாடி போவாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அந்த மாதிரிலாம் நீங்கள் போகவே தேவையில்லை. உண்மை விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க.
டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ண டெய்லி 45 நிமிடங்கள் ஆண்கள் நடந்தாலே போதும், உங்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் அபரிவிதமாக இன்க்ரீஸ் ஆகும். இந்த டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் அபரிவிதமாக இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நல்ல உறுப்பு எழுச்சி அடையும், நல்ல தடிமனாக நல்ல ஒரு வனப்போட இருக்கும். ஸோ நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நீண்ட நேரம் ஈடுபடுவீங்க. சரிங்களா? இதை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அடுத்தது, எப்பயுமே ஆண்களுக்கு இந்த அதிகாலை நேரம்ங்கிறது ஒரு பொக்கிஷமான நேரம். அதிகாலை நேரம்ங்கிறது பொக்கிஷமான நேரம். இந்த அதிகாலை நேரத்தில் நீங்கள் வந்து ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட துணையோடு ஈடுபட்டீங்கன்னா இயற்கையாகவே உங்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் அதிகரிக்கும், ரத்த ஓட்டமும் நல்லாயிருக்கும், உறுப்பு வந்து இருப்பதை விட நல்ல ஒரு பெரிதான தோற்றத்தில் காட்சியளிக்கும். நீங்களும் எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லா ஆக்டிவாக நீண்ட நேரம் ஈடுபடலாம். சரிங்களா? ஸோ அதிகாலை நேரம்னா ஒரு 3:30 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் அந்த ஒரு 1.5 மணி நேரத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா இயற்கையாகவே உங்களோட டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் அபரிவிதமாக அதிகமாக இருக்கிற டைமுங்கிறதுனால, இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரத்தில் ஈடுபடும் போது உங்களால் ரொம்ப நேரம் அந்த திரவம் வெளிவராமல் ஈடுபட முடியும். சீக்கிரமாக உச்சத்தை அடைய மாட்டீங்க. ஆண்கள் வந்து 4லிருந்து 7 நிமிடங்கள் உறுப்பினை பயன்படுத்தி ஈடுபட்டார்கள் என்றால் அவர்கள் வந்து உச்சத்தை அடைவாங்க. அந்த டைமிங் இதில் அப்படியே ஒரு என்ன சொல்லப்போனால் இன்க்ரீஸ் தான் ஆகும். நான் சொன்னது நார்மல் டைமில், ஆனால் விடியற் காலையில் ஈடுபட்டால் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ என்ன கேட்டால் விடியற் காலையில் ஈடுபடுறதுங்கிறது ஒரு மருந்து மாத்திரை இல்லாமல் இயற்கையாக நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு ஒரு ஏதுவான விஷயமாக கருதப்படுகிறது. ஸோ ஆண்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து உறுப்பு சுருங்கிடுதுங்க அப்படிம்பாங்க, சுருங்கி போயிடுதும்பாங்க. ஈடுபடும் போது நல்லா இருக்குது, ஈடுபட்டுக்கிட்டே இருப்போம், ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷத்தில் சுருங்கிடுது, அடுத்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் பெரிதாகுது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருதுங்களே, ஏன் சுருங்குது அது மாதிரி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுவும் ஒரு உறுப்பு. நம்மளோட உடம்புல கை மாதிரி கால் மாதிரி அதுவும் ஒரு உறுப்பு. என்ன சொல்ல போனால் உடலில் ரெண்டே ரெண்டு உறுப்பு மட்டும்தான் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. ஒன்று கண்ணுக்கு உள்ளே இருக்கிற கருவழி பாப்பா, ரெண்டாவது உங்களுடைய உறுப்பு, அதாவது ஆண்களோட மர்ம உறுப்பு சுருங்கி விரியும். அதாவது உடலினுடைய அந்த ஒரு உணர்வுக்கு ஏற்றார் போலவும், அதே மாதிரி சில நேரங்களில் தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்றார் போலவும். நல்லா பாருங்கள், குளிர்காலத்தில் ரொம்ப சின்னதாக இருக்கும், வெய்ய காலத்தில் நல்லா ஒரு பெரிதாக இருக்கும். இந்த மாதிரி தட்ப வெட்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் உடலினுடைய அந்த ஒரு நிலைக்கு ஏற்றவாறும் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. சரிங்களா? அதனால் உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நார்மலான நிலையில் உங்களோட உறுப்பை சைஸ் பார்த்துட்டு எனக்கு சின்னதாக இருக்குது பெரிதாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நல்ல எழுச்சி நிலையில் பார்த்துட்டு உறுப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு விடியற்காலை நேரத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி உறுப்பு சுருங்கி போகிறது, அதாவது ஈடுபடும் போதே சின்னதாகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட்லாம் வராது. விடியற்காலையில் ஈடுபட்டீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் மேக்ஸிமம் வராது. ஸோ பெஸ்ட்டான டைமே இந்த விடியற்காலை. இரவு நான் ஈடுபடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சாப்பிட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் கழிச்சுட்டு ஈடுபட்டு பாருங்கள். அந்த மாதிரி இடையில இடையில சுருங்கி போகுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வராது. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye friends.